நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட உறவு என் தாத்தா. தா தா என்று நான் இந்த இறைவனிடம் கேட்ட வரம்தான் எங்கள் தாத்தா. ஊரெல்லாம் சுற்ற எனக்கு கிடைத்த முதல் சிறகு எங்கள் தாத்தாவின் தோள்களும் நடந்தோடும் கால்களும் தான். அப்பா அடித்தாலும் அம்மா திட்டினாலும் ஓடி ஒளிய கண்ணீர் சிந்த முதலில் எனக்கு முந்தானையாக இருந்தது எங்கள் தாத்தாவின் வெள்ளை வேட்டிதான். எனக்கு எம்ஜிஆர் தெரியும், சிவாஜி என் நண்பர், சிஎம் எனக்கு தினமும் போன்ல பேசுவார் என்று வாய்க்கு கூசாமல் தினமும் எங்கள் தாத்தா புருடாவிட்டாலும் எனக்கு கிடைத்த முதல் ஹீரோ எங்கள் அம்மாவை நின்று மிரட்டும் எங்கள் தாத்தா மட்டுமே. காலையில் நான் பள்ளிக்கு செல்வதற்கு முன்பு எனக்கு என் தாத்தா உணவு ஊட்டுவார். அப்பொழுது போதுமே என்று நான் சொல்லும்போது அங்கிருந்து எங்கள் அம்மாவின் கர்ஜிக்கும் சத்தம் கேட்கும். முகில், இன்னும் சாப்பிடலையா என்று கேட்பார்கள். உடனே பயத்தில் அந்த தட்டில் உள்ள அனைத்து உணவும் காலியாகிவிடும். நான் சாப்பிட்டேன் என்று தானே நினைக்கிறீர்கள்? அதுதான் இல்லை, என் தாத்தாவின் வாயில் திணித்துவிட்டு நான் ஓடிவிடுவேன். ஏன் இன்றும் பரபரப்பான ரோட்டில் பரபரப்பே இல்லாமல் நானும் என் தாத்தாவும் இருசக்கர வாகனத்தில் போகும் சுகமே தனி. என் தாத்தா என்னை தோளில் சுமக்கும் பொழுது, செல்லம், நான் பார்க்காத உயரத்தை நீ பார்க்கணும் என்று அன்போடு கூறுவார். ஆனால் இன்று நீங்களோ 4 வார்த்தை நல்லது பேசினால் பூமரி என்கிறீர்கள். 5 வார்த்தை உங்களுக்காக அர்ப்பணித்தால் நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன், என் பேச்சை கொஞ்சம் கேளுங்களேன் என்று கூறினால் கிரிஞ்சு மாறி பேசாதே என்கிறீர்கள். எனவே நண்பர்களே, இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு உங்கள் தாத்தாவிற்கு உங்கள் தாத்தாவை போலயே பேரன்பை தாருங்கள் நண்பர்களே, பேரன்பை தாருங்கள். நான் என் தாத்தாவோடு சந்தோஷமாக இருந்தால் மட்டும் பத்தாது, நீங்கள் அனைவருமே உங்கள் தாத்தாவோடு சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் அது கேள்விக்குறியானதுதான். தாத்தாக்களுக்கு அவர்கள் வேலை வாய்ப்பிலிருந்து ஓய்வு கிடைத்ததற்கு பிறகு அவர்கள் வீட்டில் யாருமே அவர்களை மதிப்பதில்லை. இன்று பல வீடுகளில் அவர்களின் பென்ஷன் தான் அவர்களை காப்பாற்றுகிறது, சன் காப்பாற்றவில்லை. எனவே நண்பர்களே, உங்கள் தாத்தாக்களை அன்போடு பார்த்து கொண்டு அவர்களை அரவணையுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.